யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயும் SMPM and NGPM missionary இயக்கத்தின் சார்பிலே எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்கிற நிகழ்வுக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த பின்பு லூக்கா 24வது அதிகாரம் 47, 48 அவருடைய சீஷர்களை பார்த்து, மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டும், நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தினார். இந்த ஆலோசனையின்படி இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் அன்றைக்கு நற்செய்தி உலகெங்கிலே பிரசித்தப்படுத்தினது போல SMPM NGPM நற்செய்தி இயக்கம் நம்முடைய பாரத தேசத்தில் கடந்த 5 ஆண்டுகளிலே 22 மாநிலங்களுக்கு 165 மிஷினரி குடும்பங்களை, நேபாள் நாட்டுக்கு 5 மிஷினரி குடும்பங்களை அனுப்பி நற்செய்தி அறிவித்து 138 விதமான ஜனங்களை நாம் சந்திக்கிறோம். இதுவரையிலேயும் 2210 பேர் திருமுழுக்கு எடுத்திருக்கிறார்கள். கடந்த வாரத்தில் நேபாளில் 10 பேரும் பஞ்சாப் மாநிலத்தில் 10 பேரும் திருமுழுக்கு எடுத்தார்கள். 339 கிராமங்களில் நாம் சபைகளை உருவாக்கி இருக்கிறோம். சுமார் 15 ஆலயங்கள் கட்டி பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். 6 இடங்களிலே கட்டுமான வேலைகள் நடக்கிறது. வருகிற 21, 22 பிரதர் மோகன் லாசரஸ் அண்ணன் மூலமாய் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் ராஜஸ்தானில் பிரதிஷ்டை இருக்கிறது. நீங்களும் வாருங்கள், வந்து இந்த பிரதிஷ்டை நிகழ்வுகளில் பங்கு பெற உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் உத்தரப்பிரதேசம், பீகார், நேபாள், தேர்வீதி, இன்னும் குருப்பேட்டை போன்ற கிராமங்களிலேயும் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களில் ஆலயம் கட்டுவதற்கு இடங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆகவே நீங்களும் ஆலயம் கட்டுகிற காரியங்களிலே முன்வரும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய பணி மையங்களிலே 4 ஆதிவாசி குழந்தைகளுக்கான விடுதி நடத்துகிறோம். இந்த விடுதிகளிலே 210 குழந்தைகள் தங்கி படித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விடுதி வாடகையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு விடுதி கட்டுவதற்கு ஒரு 30 பேர் எங்களுக்கு தேவை. 15க்கு 10 ஒரு ஹால் கட்டியாச்சுன்னா அதில் 1 லட்ச ரூபாய் தேவை. உங்களுடைய குடும்ப பெயர் அதில் போட்டு உங்களுடைய குழந்தைகள் அந்த அந்த தேவையை அந்த யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக ஊக்கமாக ஜெபம் பண்ணுவாங்க. அருமையானவர்களே, பணித்தளத்தில் நடைபெறுகிற ஊழியங்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். மாதந்தோறும் ஆத்மாவை தேடி என்ற ஒரு பத்திரிகையை நாங்கள் அனுப்புகிறோம். இது ஜெபிக்கிற ஒரு பத்திரிகை. கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வெளியிடுகிறோம். நீங்களும் படியுங்க, வாங்குங்க. இலவச பத்திரிகை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்தில் நிறைய ஆலயங்கள் கட்ட வேண்டியிருக்கு. இன்றைக்கி ஆலயங்கள் இல்லைன்னா ஆராதனை நடத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத சட்டம் தேசமெங்கிலும் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே ஆலயம் கட்டணும், நீங்கள் முன் வாருங்கள். அருமையானவர்களே, பெரிய ஆலயம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறதுக்கு 8 லட்ச ரூபா வேணும். அதே போல் 800 ஸ்கொயர் ஃபீட்டை கட்டுறதுக்கு ஒரு 7 லட்ச ரூபா இருந்தால் கட்டிடலாம். 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து 5 லட்ச ரூபாயிலையும் 3 லட்ச ரூபாயிலையும் கட்டுறோம். உங்கள் வசதிப்படி நீங்கள் கட்டலாம். அருமையானவர்களே, அதோடு கூட இது மாதிரி ஒரு காணிக்கை பெட்டி, இது வியாபாரம் செய்கிறவர்களுக்குன்னு குறிப்பாக கொடுக்குறோம். மற்றபடி நம்முடைய வீட்டில் பிறந்த நாள், வெட்டிங் டே போன்ற காரியங்கள் வரும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திர காணிக்கை எடுத்து வைத்து நீங்கள் கொடுக்குற காணிக்கையின் மூலம் இப்படிப்பட்ட அருமையானவர்களை ஆலயம் கட்டுகிற தேவைகளுக்காக நான் பயன்படுத்த முடியும். ஆகவே தொடர்ந்து ஜெபியுங்கள், விதமான ஊழியங்களின் தேவைகளை சந்தியுங்கள். யூடியூப் மூலமாக நம்முடைய செய்திகள், ஊழியத்தின் காரியங்கள் தொடர்ந்து வெளிவருகிறது. அவைகளையும் பாருங்கள். SMPM mission movement என்ற யூடியூப்பில் நீங்கள் இதை பார்க்கலாம். அருமையானவர்களே, இந்த நாட்டில் நாம் கட்டுகிற அந்த ஆலயத்தில் ஒரு சின்ன தொழில் பயிற்சி நம்ம செய்கிறோம். ஒரு டெய்லரிங், ஒரு கம்ப்யூட்டர் வைத்து ஒரு தொழில் பயிற்சி கொடுக்கிறோம். இதன் மூலம் பெண்களுடைய வாழ்வாதார அடிப்படை தேவை சந்திக்கப்பட முடியும் நம்புகிறோம். ஒரு மிஷினரி அனுப்புறதுக்கு 3000 ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தைக்கு ஒரு பகுதி 600, முழுசு 1200. அதே போல் மிஷினரிகளுடைய குழந்தையை படிக்க வைக்கிறதுக்கு 1000 ரூபாய். அருமையானவர்களே, ஆத்மாதா பயிற்சி இன்றைக்கு பணித்தளங்கள் தோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சி ஒரு முகாம் நடத்துறதுக்கு 10,000 ரூபாய் தேவை. இது ஒரு ஒன் டைம் டொனேஷன் தான், நீங்கள் ஜெபம் பண்ணிடுங்க. அருமையானவர்களே, என்கிட்ட பலர் கேட்குறாங்க, எல்லாரும் டிவியில் கூட இப்போ நிறையா பேர் மிஷினரி ஊழியங்களுக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களும் கேட்குறீங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அன்புக்குரியவர்கள், அவங்க கேட்குறது என்ன தெரியுதுன்னா, எங்கே தான் ஊழியம் நடக்குன்னு சொல்லி. நான் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், வாருங்கள், எங்களோட வந்து பணித்தளங்களை பாருங்கள். நீங்கள் கொடுக்குற காணிக்கை எவ்வளவு 100% உண்மையாக அங்கே செலவு செய்யப்படுகிறதுங்கிறத பார்த்து இந்த ஊழியங்களை தாங்குங்கள். எந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனங்களுடைய உதவி கிடையாது. ஆகவே இந்திய கிறிஸ்தவர்களை இந்தியாவுக்காக எழுப்புகிறோம். அருமையானவர்களே, நம்முடைய பாரத நாட்டில் இன்னும் மிஷினரி ஊழியம் தேவையா அப்படின்னு ஒரு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அருமையானவர்களே, இன்னும் தேவையுள்ள மக்கள் திரளாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, ராஜஸ்தான் போயிருக்கும்போது ஒரு சகோதரி பல நாட்கள் இரவு முழுவதும் எனக்கு தூங்க முடியவில்லை என்று சொல்லி ஒரே போராட்டம். காரணம் என்னவென்றால், அவங்களுடைய ராத்திரி படுக்க போனால் உடனே பக்கத்தில் வந்து ஒரு பாம்பு படுத்துடும்.
எப்போ கடிக்குங்கிற ஒரே மிரட்டுதல் அவங்களுக்கு. வீட்டில் சொல்லி பார்த்தா நடக்கலை. கடைசியில் என்னமோ மந்திரங்கள் எதெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் அந்த பாம்பு எப்படியா உள்ளே வந்துடும். அருமையானவர்களே, இப்படி தான் அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மரண பயம், மெலிந்து ஒரிந்து போய் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. கர்த்தருடைய வசனத்தை விசுவாசித்தார்கள். அந்த மகள் இன்றைக்கு விடுதலையோடு இயேசு கிறிஸ்து என் வீட்டுக்கு வந்தார், எங்கள் உள்ளத்தில் வந்தார், எங்கள் வீட்டில் இருந்த அந்த பாம்பு ஓடி போச்சுன்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய அற்புதங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, நேபாள் நாட்டில் ஒரு அம்மாவுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, கமலேஷ் குடும்பம். அதற்கு அப்புறம் நிறைய நேரங்களில் நிறைய மந்திரவாதங்கள், தேவாலயங்கள் எல்லாம் போயிட்டாங்க. கடைசியில் நம்ம நடத்துகிற ஒரு ஜெபத்தில் வந்து பங்கு பெற்று அந்த டைமில் ஒரு குழந்தை உருவாகுது. டாக்டர் சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு பிண்டம், அதுக்கு கையும் இருக்காது காலும் இருக்காது, ஒரு மூச்சு மட்டும் இருக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள், அதனால் இப்போ அழிச்சிருங்கன்னு சொல்லி டாக்டர் ஆலோசனை சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த குடும்பத்தார் ஏசப்பா எப்போவுமே நல்லது தான் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரே விசுவாசத்தோடு காத்திருந்தார்கள். அந்த குறிப்பிட்ட டெலிவரி வரும்போது டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க, நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க புருஷனை பார்த்து சொல்லிட்டாங்க, உனக்கு அந்த குழந்தை வேணுமா மனைவி வேணுமா? குழந்தைக்கு பாடியில் ஒன்றுமே இல்லை, மூச்சு மட்டும்தான் இருக்கும். இல்லை உனக்கு மனைவி வேணும்னா நீ மனைவியை காப்பாற்று, தான் ஒன்று தான் உனக்குன்னு சொல்லி. ஆகவே அவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணி கடைசி என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, ஏசப்பா அற்புதர், நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்கள் உங்கள் கடமை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, அந்த விசுவாசம் அவர்களை கனம் பண்ணியது. அந்த குழந்தை நல்ல சுகமாக பிறந்துச்சு. மாத்திரம் இல்லை, கை கால் எல்லாமே இருந்துச்சு, எந்த ஒரு குறையும் கிடையாது. பிறந்த உடனே வீர்னு கத்த ஆரம்பிச்சு பார்த்துக்குங்க. ஒன்றுமே உயிர் தான் மட்டும் தான் இருக்கும் நாங்கள், ஆனால் எல்லாமே அதிசயம். நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களின் தேவன். உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கும் அதிசயங்களை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டவரை நாம் இந்தியாவுக்கு சொல்ல வேண்டும். அருமையானவர்களே, இந்த ஆண்டவரை இந்தியாவுக்கு சொல்வதில் உங்களுடைய பங்கு என்ன என்று யோசியுங்கள். ஒரு மிஷினரி ஸ்பான்சர்ஷிப் 3000 ரூபாய், ஆதிவாசி குழந்தைக்கு 600 ரூபாய், மிஷினரிகளை குழந்தைகளுக்கு 1000 ரூபாய், ஆலயம் கட்டுகிற காரியங்களுக்கு 8 லட்ச ரூபாய், 7 லட்ச ரூபாய் என்று சொல்லி வைத்திருக்கிறோம். அருமையானவர்களே, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Salvation Mission Partaker Movement account number 088607300000169. IFSC code SIPL0000886. எங்களுடைய தொடர்பு முக எண் 90 43 86 7550, 9444737550. அருமையானவர்களே, இன்றைக்கான வார்த்தைகளுக்காக நாம் ஜெபிப்போம், ஆயத்தமாவோம். அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிரோடு எழுந்தார். இதுதான் அந்த நாட்களில் நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ இன்னைக்கு தியானிக்கிறது உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நாம் இருக்கிற இடங்களில் அடையாளம் காட்டி ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்குவோம் என்கிற பொருளிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார், அவர் உயிரோடு எழுந்தார், மீண்டும் வரப்போகிறார். அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரத்தில் 3-5 வசனம் வரைக்கும் எழுதியிருக்கிறது. இயேசு இறந்த பின்பு மறுபடியும் உயிரோடு எழுந்து 40 நாள் அளவும் அவருடைய சீஷர்களுக்கு அவர் பிரத்யட்சமாய் தன்னை வெளிப்படுத்தினார் என்று அங்கே எழுதியிருக்கிறது. யார் யாருக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யாரெல்லாம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் அவரை தேடி காத்திருந்தாங்களோ அவங்களுக்கு தான் வெளிப்படுத்தினாரே தவிர, ரோமாபுரியில் இருக்கிற பிலாத்துட்ட போய் நான் நீதிமான் நீ தெரிஞ்ச நீ சிலுவையில் அடிச்சிட்டல்ல, இந்த உயிரோடு வந்துட்டேன் பாருன்னு சொல்லி அங்கே சவால் விடலை. அவருக்கு வாஞ்சையோடு யாரெல்லாம் காத்திருக்கிறாங்க அவங்க மேலே இன்றைக்கும் வாஞ்சையோடு நம்ம காத்திருந்தோம்னா நிச்சயமாக அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். என் அன்பானவர்களே, சங்கீதக்காரர் இதை குறித்து சொல்லும்போது சங்கீதம் 42 முதல் 2 வசனத்தில், மானானது நீருடைய வாஞ்சித்து கதறுகிறது போல என் ஆத்துமா தேவனை உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாக இருக்கிறது. நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்ததியிலே வந்து நிற்பேன் என்று சொல்லி ஒரு மானோடு கூட சேர்ந்து தன்னுடைய ஆவலை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஆவல் நமக்கு வரணும். ஏன் மான் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லுவோமே என்றால், ஒரு மானுக்கு தண்ணி தாகம் எடுத்தால் அது நம்ம மாதிரி கண்ட தண்ணியை குடிக்காது, அழுக்கு தண்ணியை குடிக்காது. நம்ம வீட்டில் இருக்கிற மாடு அரிசி கழுவி ஊற்றினா அந்த தண்ணியெல்லாம் குடிக்கும். ஆனால் மான் மாத்திரம் பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணீராக இருந்தால் மாத்திரம்தான் குடிக்கும். அங்கே அந்தமான் ஊழியத்துக்காக போயிருக்கும்போது அங்கே ஒரு தீவுக்கு கூட்டு போயிருந்தாங்க. அங்கே மான் மட்டும் தான் இருந்துச்சு. அங்கே போட்லேயே இளநீ கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் ரொம்ப 10 ரூபா தான். அந்த இளநியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். கீழே இறங்கின உடனே அந்த மான் ஓடி வந்ததுனால அதுக்கு இந்த இளநீ கொஞ்சம் கொடுக்கலான்னா குடிக்கலை. அப்போ அங்கே உள்ள இளநீ வெட்டிகிட்டு இருந்தோம் சொன்னால், சார் அந்தமானில் இருக்கிற மான் நீங்கள் புதுசாக வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிடணுன்னாரு. சரின்னு சொல்லி 10 ரூபா தானே சொல்லி ஒரு இளநீரை வெட்டி கொடுத்தா அழகாக குடிச்சது பார்த்துக்குங்க. எதற்காக சொல்கிறேன் என்றால், மான்கள் சுத்தமானவைகளை நீரோடைகளை வாஞ்சிக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மானை போல நாமும் ஜீவனுள்ள தேவன் மேலே ஒரு உண்மையான வாஞ்சையோட ஒரு சுத்தமான இதயத்தோட தேடினோமே என்றால் அவர் நமக்கு தம்மை வெளிப்படுத்துவார். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த பின்பு அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்தினார். அது மாத்திரம் இல்லை, அவங்கள பார்த்து நீ என்ன சொன்னார்னா, நீங்கள் அவசரப்பட்டு இந்த செய்தியை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லாதிருங்கள். பரிசுத்த ஆவியானவர் வருவார், வந்து உங்களை திடப்படுத்துவார். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பலன் இல்லை, உங்களுக்கு ஒரு பெரிய எம்பவர் தேவை. அந்த பவர் வந்த பிறகு தான் நீங்கள் சாட்சியாக இருக்க முடியும். அது வரைக்கும் காத்திருங்கன்னு சொல்கிறாரு. ஆகவே இயேசு கிறிஸ்து அவருடைய சீசர்களும் மேல்மாடி அறையில் காத்திருக்கிறாங்க. மொத்தம் 12 பேர் தான் சீசர்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 120 பேர் அங்கே காத்திருந்தாங்கன்னு எழுதியிருக்கு. அருமையானவர்களே, இந்த 40 நாட்களில் அந்த இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த அந்த சீசர்கள், அந்த பெண்கள் பலரை அவருக்கு என்று சொல்லி ஆதாயப்படுத்தி விட்டார்கள். இதில் ஒரு பெரிய அற்புதம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய சகோதரர்கள் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலங்களில் அவரை நம்பவில்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அவருடைய சகோதரர்கள் இயேசுவை பார்த்து, நீர் செய்கிற செய்கைகளை உம்முடைய சீசர்கள் பார்க்கும்படி இந்த இடத்தை விட்டு யூதேயாவுக்கு செல்லும், நீர் பிரபலமாக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர். பிரபலமாகிற விரும்புகிற எவனும் அந்த இடத்துல ஒன்றையும் செய்ய மாட்டான். நீ இப்படிப்பட்ட செய்கைகளினாலே உலகத்திற்குமே வெளிப்படுத்தும். போங்க, அங்கே நிறைய கூட்டம் இருக்குது, அவங்க மத்தியில் போய் உங்கள் அடையாளங்களை அற்புதங்களை காட்டுங்கள் என்று சொல்லி ஒரு கேலி செய்வது போல சொல்லுகிறார்கள். என் அன்பானவர்களே, ஆனால் ஒன்று கவனியுங்கள், அந்த மேல்மாடி அறையில் கூடியிருந்த அந்த இடத்துல 120 பேர் இருந்தாங்களே, அதில் மகதலேனா மரியாள், இன்னும் இயேசு கிறிஸ்துடைய சகோதரர்கள் யூதா, இன்னும் யாக்கோபு, எல்லாருமே இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக அங்கே மாறியிருக்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் மாற்றப்பட்ட அனுபவம் என்றைக்கு வந்ததுன்னு யோசித்து பாருங்க. இவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து அப்படியே வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அப்போ தேவதூதன் வந்து சொல்கிறாரு, கலிலேயாகிய மனுஷர்களே, நீங்கள் ஏன் அப்படியே தொடர்ந்து வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த இயேசு எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே அவர் மறுபடியும் உங்களுக்கு முன்பாக வருவார் என்று சொன்னார்கள். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, வரப்போகிற ஆண்டவரை இந்த உலகத்தில் ஒருவர் கூட எனக்கு அவரை தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஆகவே எல்லாருக்கும் அவரை அறிவிக்கிற பணி நம்ம எல்லார் மேலே விழுந்த கடமை. ஆகவே இந்த மாபெரும் பணியில் நம்ம எல்லாரும் ஈடுபடுவோம். அருமையானவர்களே, அன்றைக்கு பேதுரு மற்ற எல்லாரும் இந்த 120 பேர் அந்த இடத்துல உட்கார்ந்து பல நாட்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த ஜெபத்தின் விளைவு பார்த்தீங்கன்னா, இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கின உடனே அவர்கள் பேசின அந்த வார்த்தைகளுடைய முக பிரசன்னத்தை பார்த்து நிறைய பேர் கூட்டம் கொட்டிட்டாங்க. எங்கே போய் முடியுமோ தெரியலையேன்னு சொல்லி. அப்போ பேதுரு அவங்க மத்தியில் எழும்பி ஒரு ஷார்ட் மெசேஜ் தான் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, 3 மணி நேரம் 4 மணி நேரம் மெசேஜ்லாம் இல்லை, ஒன்லி ஒரு 3 to 5 minutes தான் பேசியிருப்பார். திரள் கூட்ட மக்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அருமையானவர்களே, அன்றைக்கு ஒரே நாளில் 3000 பேர் மனம் திரும்பினார்கள் என்று எழுதியிருக்கிறதாக.
திருச்சபை வேகமாக பெருகியது. அப்போஸ்தலர் 6:7 எழுதியிருக்கு, வேதவசனம் விருத்தி அடைந்தது, சீசர்கள் தொகை எருசலேமிலே மிகவும் பெருகிற்று, ஆசாரியர்கள் அநேகர் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். இப்படி சபைகள் வேகமாக வெடித்து பரவி கொண்டிருந்தது. அருமையானவர்களே, அந்த நாட்களிலேயே எருசலேமிலே ஆரம்பித்த அந்த சபை அந்தியோகியா, சீரியா, எகிப்து, ஜோர்டான், வட ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, ஏன் இந்தியாவுக்கே முதல் நூற்றாண்டிலேயே தோமா என்ற மிஷினரி வந்துவிட்டார். அந்த நாட்களில் ரோமாபுரி ஆட்சி செய்து கொண்டிருந்த ட்ராஜன் என்ற ஒரு கிங், ஒரு மன்னர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? கிறிஸ்தவர்களை உலகத்தில் இல்லாதபடி அழித்து விடுவேன் என்று சொல்லி கங்கணம் கட்டி தன்னுடைய படை வீரர்களுக்கு ஆர்டர் போட்டு வீட்டுக்குள்ளே வர்றாரு. வீட்டுக்குள்ளே வந்து அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் இயேசுவை ஆராதிக்கிறதை பார்க்கிறார். உலகத்துக்கு இப்படி ஒரு ஆர்டர் போட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் இப்படி இயேசுவை என் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தீங்களேன்னு சொல்லி வேகமாக வாள உருவும்போது, எங்களை நீங்கள் எப்போ வேணாலும் வெட்டுங்க, நீங்கள் இந்த உலகத்தில் எங்கள் கண்ணை மூடணுன்னா பரலோகத்தில் எங்கள் ஏசப்பா முன்னால் கண்களை மூடுவோம்னு சொல்லி தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார்கள். அன்பானவர்களே, உலகம் எங்கிலும் இந்த திருச்சபை இன்றைக்கு வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ரட்சிப்பு. இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களால சும்மா இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த சந்தோஷம் அளவு கடந்த சந்தோஷம். அதனால தான் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் உங்கள் எல்லாரையும் பார்த்து சொல்கிறோம், உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லைன்னா இந்த உலகத்தில் இருக்கும்போதே அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இது நிச்சயமாக பாரம்பரிய கிறிஸ்தவர்களுக்கு புரியாது. ஏன்னா யூத மத போதகர் அன்றைக்கு இருந்த நிக்கோதேமுக்கே அது புரியல. இயேசு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் சகேயு, கொர்நேலியு போன்றவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுது. ஏன்னா அவங்க புற இனத்தவர்கள். அவங்க ஒரு சின்ன அற்புதத்தை பார்த்தோன்னே அப்படியே பிளைண்டாக நம்பிக்கை வச்சுட்டாங்க. நமக்கு தான் நிறையா கேள்வி. அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவை பூரணமாக விசுவாசியுங்கள். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அது உலகம் கொடுக்கக்கூடாத ஒன்று. இந்த ரட்சிப்பு உள்ளே வந்துட்டுனா எல்லா வியாதிகளும் குணமாயிரும். அது மாத்திரம் இல்லை, ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து அதனால தான் முதல் பிரசங்கத்தில் மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு தேவனுடைய மனுஷன் சொல்லும்போது சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்துவுக்கு பேரன் கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன்னா இப்போ எனக்கு ஏசப்பா அப்பான்னா என் பையனுக்கு தாத்தா ஆகணும்ல, ஆனால் அவனும் இயேசு அப்பான்னு கூடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் அவரை இரட்சகராக ருசி பார்க்க வேண்டும். என்னைக்கு ருசி பார்த்தீங்கன்னு சொல்லி யோசித்து பாருங்கள். டிஎல் மோடின்ற ஒரு பிரசங்கியார் ஒரு நாள் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய பேர் ஒப்பு கொடுத்தாங்க. ஒரு வாலிப பிள்ளை ரொம்ப அழகாக இருப்பா, அவர் நடனம் ஆடுறவா. அவளும் அன்னைக்கு வந்தா, முன்ன வந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, உன் இருதயத்தை இயேசு கொடுத்துட்டு போமான்னு சொல்லி ஜோமன்றுக்கு முட்டி போடுமான்னு சொல்லும்போது, அவா ஐயா எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு வந்து நான் ஏசப்பா கையில் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, மகளை இன்றைக்கு ஏசப்பாட்ட கொடுத்துரு, அதுக்கப்புறம் அந்த ப்ரோக்ராமை பார்த்துக்கலாம்னு சொன்னேன். அவா நான் வரேன் அப்படின்னு சொல்லி வேகமாக போனால், கார் எடுத்துகிட்டு போனான். மூடி பிரசங்க தன்னுடைய ஊழியத்தை முடிச்சுட்டு போகும்போது ஒரு கூட்டம் ரோட்டில் கிடக்கு. அந்த என்னென்னு எட்டி பார்த்தா அந்த பிள்ளை போன கார் ஒரு மரத்தில் மோதி இடித்து அங்கேயே ஸ்பாட்லேயே அந்த பிள்ளை இறந்து போனான். மோடி அந்த இடத்துல போய் கண்ணீரிட்டு கதறார், மகளே, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இயேசுவுக்கு உன்னை கொடுத்துட்டு போமான்னு சொன்ன, நீ கொடுத்துருந்தா நான் உன்னை பரலோகத்தில் பார்ப்பனம்மான்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறினார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ரட்சிப்பை தள்ளி போடாதீங்க. அது நாளைக்குன்னு தள்ளி போடுற ஒரு காரியம் கிடையாது. இன்றைக்கே இந்த அனுபவத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கு வேண்டிய முக்கியமான காரியம், நம்ம வந்து ஒரு மணவாட்டி. மணவாட்டின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? கல்யாணமான பிள்ளைக்கு தான் மணவாட்டின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஒழுங்காயிருச்சுன்னா அந்த பிள்ளை அன்னையிலேருந்து தன்னை விசேஷமாக அலங்கரிப்பா. காரணம் என்னன்னா, எப்போ கல்யாணம், தன்னை கணவனுக்கு எப்படிலாம் பிரியமாக இருக்கணும்னு சொல்லி அவ்வளோ அலங்கரிப்பு நடக்கும். ரட்சிக்கப்பட்ட நாம் மணவாட்டியை போல் இருக்கிற நாம் மாறாத அன்பை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, கிறிஸ்டியன் லவ்ன்றது வந்து அது ஒரு அன்கண்டிஷனல் லவ் பார்த்துக்குங்க. நம்முடைய பணித்தளத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சொல்கிறேன். திருபிரான் ஒரு நாள் டாக்டர்கிட்ட போகிறாரு, பயங்கர வயிற்று வலி. டாக்டர் சொல்கிறாங்க உடனே ஆப்ரேட் பண்ண சொல்லி 35,000 வேணும், ஏன்னா கிட்னியில் ஸ்டோன் இருக்குது. வீட்டுக்கு வர்றாரு, வேதனை தாங்க முடியல, தொடர்ந்து அழுகிறாரு. அப்போ எதிர் வீடு பக்கத்து வீடு கிறிஸ்தவங்களாம் வந்து அவருக்காக போராடி ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபத்தில் ஒரு அற்புதம், ஒரு சுகம் அவர் கிடச்சிருச்சு. அந்த சுகம் கிடைச்ச பின்பு பார்த்தீங்கன்னா அவர் அவங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. நாங்கள் போயிருக்கோம், என்ன சாட்சி சொன்னார்னா, ஐயா என்னுடைய வலி தாங்க முடியாமல் நான் பகைச்ச இவங்க, ஆப்பிள் மரத்தை வெட்டி போட்ட இவங்க, எத்தனை தடவை காரி துப்பியிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து எனக்காக ஜெபம் பண்ணாங்க. அந்த அன்பு தான் என்னை மனிதனாக மாற்றி இன்றைக்கு இந்த ஜெயசுவுக்கு சாட்சியாக மாற்றி இருக்கிறோன்னு சொல்லி. அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம், இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள்னு சொல்கிற நாம் இன்னும் நிறையா நேரங்களில் முதிர்ச்சி இல்லாத ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். சின்ன சின்ன காரியத்துக்கும் பயங்கரமான கோபம், சில நேரங்களில் சின்ன பிரச்சனைக்காக நம்முடைய பரம தரிசனத்தை விட்டு போய், இல்லை பெற்றுக்கொண்ட பாரம், மிஷினரி பாரம், தரிசனம் எல்லாவற்றையும் விட்டு போய் நம்ம நிற்கிறோம். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட தரிசனம் என்ன? இந்த தடைகளெல்லாம் எடுத்து போட்டு உங்களை முன்னால் கொண்டு போய் நிறுத்துறது தான் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கிறார். அருமையானவர்களே, இந்த உண்மையான கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தி ஒரு புதிய சமுதாயம், ஒரு புதிய சாம்ராஜ்யம், ஒரு புதிய குடும்ப வாழ்வை நாம் உருவாக்க வேண்டும். அருமையானவர்களே, இதைத்தான் கொலோசியருக்கு பவுல் எழுதும்போது, நீங்கள் கிறிஸ்துவோடு கூட எழுந்தது உண்டானால் மேலானவைகளையே நாடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அருமையானவர்களே, இந்த மேலானவைகளை நாடுகிறது என்றால் என்ன என்று சொல்லி பார்த்தேன் என்றால், அருமையானவர்களே, நாம் ஒரு கிறிஸ்தவர்கள், நாம் எப்பொழுதும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு உற்சாகத்தோடு கூட இருக்க வேண்டும். அருமையானவர்களே, நம்முடைய சிந்தை இந்த பூமியில் உள்ள இந்த வெங்காயம், கத்திரிக்காய் போன்ற காரியங்களை யோசித்து நம்முடைய இருதயத்தை குப்பை ஆக்காதபடி ஒவ்வொரு நிமிடமும் பரலோக சிந்தையில் பரலோக மகிழ்ச்சியில் இருந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதனால தான் மேலானவைகளையே நாடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பார்த்துக்குங்க அருமையானவர்களே. இரண்டாவது, இந்த பழைய வாழ்க்கையெல்லாம் அப்படியே குப்பைன்னு சொல்லி தூக்கி கீழே போடுறங்க. ஏன்னா அந்த பழைய பாவ காரியங்கள், பழைய மோக இச்சைகள், அப்புறம் உலக பிரகாரமான ஆசை, அப்புறம் போலியாக கடவுளுக்கு சேவை செய்கிறது போல் நடிப்பு, இந்த மாதிரி நடிப்பெல்லாம் விட்டுட்டு ஒரு உண்மையான ஒரு அர்ப்பணிப்போட, ஒரு உலக வாழ்க்கையை வெறுத்த அர்ப்பணிப்போட ஒப்பு கொடுங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதம். அருமையானவர்களே, இன்னொரு காரியம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, உயர்தரமான எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நல்ல காரியங்களை மேலும் மேலும் சிந்திக்கணும். அருமையானவர்களே, நல்ல புஸ்தகங்களை படிக்க வேண்டும். இது குறித்து பவுல் கொலோசியருக்கு 3:10 எழுதும்போது, நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கை வாழ இருக்கிறீர்கள். இந்த புதிய வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ச்சியாக புதியவர் ஆகிறீர்கள். உங்களை படைத்த தேவன் உங்களை தினமும் அவரை போல மாற்றி வருகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா ஆண்டவரை போல ஒரு மாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, இந்த மேலானவைகளை நாடுங்கள்னு சொல்லும்போது கொலோசியர் 3:17 சொல்கிறாரு, மற்றவர்கள் உங்களை பெருமையாக பேசக்கூடும் அளவுக்கு உங்களுடைய கிறிஸ்தவ அன்பை அவர்களுக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என் அன்புக்குரியவர்களே, எப்படி துருவிரான் இன்றைக்கு அவங்களுடைய கிறிஸ்தவருடைய அன்பை குறித்து பெருமையாக பேசுகிறாரோ, அதே போல் நாமும் மற்றவர்கள் முன்னால் பேசக்கூடிய விதத்தில் நம்முடைய செயல்பாடுகள் அப்படி இருக்க வேண்டும். இதை 16, 17 ஆகிய வசனங்களில் சொல்லும்போது, கிறிஸ்துவின் போதனைகள் உங்களுக்குள் சிறந்த செல்வமாக இருக்கட்டும். ஒருவருக்கொருவர் போதியுங்கள், ஒருவருக்கொருவர் பலப்படுத்துங்கள், ஒருவருக்கொருவர் முழு ஞானத்தோடு இருங்கள், இருதயத்தில் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கடைசியாக சகோதரர்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ என்ன பேசுகிறீங்களோ அதை வாழ்ந்து காட்டுங்கள். எப்பொழுதுமே நம்முடைய சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்பீக்கபிள் பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். அப்படின்னா சாட்சியை வாழ்ந்து காட்டிய ஒரு பரிசன். அருமையானவர்களே, இதை பார்த்தீங்கன்னா நம்முடைய சொந்த பிள்ளைகள் மத்தியில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய அலுவலகத்தில், நீங்கள் ஒரு கம்பெனி முதலாளியாக இருந்தால் முதலாளிகள் மத்தியில் நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். ஏனென்றால் நாம் அழைக்கப்பட்ட அழைப்பு அந்த மேலான காரியம். என் அன்புக்குரியவர்களே, இந்த மேலானவைகளை நாடுவதற்கு கடைசியாக செய்ய வேண்டிய காரியம் குடும்ப ஜெபம் பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய போராட்டங்களை சந்திக்கிறோம், நிறைய உபத்திரவங்கள் வெளியே, இந்த எல்லாமே சரி செய்யப்படக்கூடிய இடம் குடும்பத்தில் இருக்கிற மனைவி பிள்ளைகளையும் சரி செய்யப்படக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ஜெபந்தான். அதனால தான் எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் சரி, வீட்டில் டெய்லி ராத்திரி இல்லைன்னா காலையில் ஒன் டைமாவது அட்லீஸ்ட் ஒரு பாடல் பாடி ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்காக எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ணுங்க. அருமையானவர்களே, இந்த குடும்ப கூட்டு ஜெபம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை மாற்றக்கூடிய இடமாக இருக்கும். ஆகவே இந்த ஜெபத்தில் ஈடுபடும் போது நம்முடைய குடும்பம் ஒரு ஆசீர்வாதம். இந்த வாழ்க்கையில் நம்ம சொல்கிறத வெளியே காண்பதற்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கடைசியாக இந்த பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரத்தில் 5-6 சொல்லும் என்ன சொல்கிறாரு? கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களோடு கூட நீங்கள் வாழ்கிறீங்க இல்லையா? நம்மை சுற்றிலும் நிறைய கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் தான் வாழுகிறார்கள். அவர்களோடு கூட எப்படி நாம் வாழ வேண்டும் என்று சொல்கிறார் என்றால், நீங்கள் ஞானமுடையவர்களாக இருங்கள், உங்களால் முடிந்த வரையில் நல்ல வழியிலே உங்களுடைய காலத்தை செலவு செய்யுங்கள். நீங்கள் பேசும்போது கருணையோடும் உங்களுடைய வார்த்தை ஞானமாக இருக்கட்டும். அப்போ யார் எப்பேற்பட்ட கேள்வி கேட்டாலும் நீங்கள் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அன்புக்குரியவர்களே, ஆகாத பேச்சு நல்லொழுக்கத்தை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆகவே தேவையற்ற கெண்டல் கேலி பேச்சுகளில் உட்கார்ற இடத்துல உட்காராமல் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற நிலையோட ஒரு நல்ல இடங்களில் உட்காருவோம். அப்பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு இந்த உயர்ந்த எண்ணங்களை கொடுத்து உயர்ந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு வழிவாசல்களை திறந்து தருவார். அருமையானவர்களே, நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். அருமையானவர்களே, நாசரேத்தில் மிஷினரி மர்காசிஸ் என்று ஒருவர் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு அங்கே விசுவாசிகளே கிடையாது. பல முறை முயற்சிக்கிறார். ஒரு சின்ன ஓலைக்குடிசை தான் போட்டு தங்கியிருக்கு அந்த நாட்கள். இப்போ இருக்கிற நாசரேத் கிடையாது. அருமையானவர்களே, அப்படி இருக்கையில் நிறைய இளைஞர்கள் அவரை வந்து கல்லை எரிஞ்சு இல்லைன்னா விஷ பூச்சிகள்லாம் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி அவர் எப்படியாவது துரத்தி விடணும்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவரும் ரொம்ப ஜெபத்தில் தரித்திருக்கிறார். அதிக பொறுமையோடு அவங்க மத்தியில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அருமையானவர்களே, ஒரு முறை ஒரு இளைஞன் கோபத்தோட ஒரு கள்ளத்துக்கு எரிஞ்சிட்டான் பார்த்துக்குங்க. அவரால் ஜோமனிக்கிட்டு இருந்தவர் அந்த வலி தாங்க முடியாமல் அப்படியே சிரித்த முகத்தோடு எழும்பி அந்த ரத்தத்தை தொடச்சி விட்டுட்டு, தம்பி, உங்களுக்கு என்ன வேணும், நான் என்ன தப்பு பண்ணேன் தம்பின்னு சொல்லி சிரித்த முகத்தோட அவங்க தோளில் கையை போட்டார் பார்த்துக்குங்க. அன்புக்குரியவர்களே, அதை மற்ற இளைஞர்களால் தாங்க முடியலை. அவர்களை அறியாமலே அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒன்று திட்டுவார், இல்லைன்னா அடிப்பார் அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் அவர் திட்டமும் இல்லை, அடிக்கவும் இல்லை. அவருடைய அணுகுமுறை, இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்கு மாறுத்தரம் சொல்லாமல் இருந்தாரோ, எப்படி ஸ்தேவான் தன்னை கல்லால் எறிந்தவர்களுக்கு எந்த ஒரு மாறுத்தரவும் சொல்லாதபடி இயேசுவேன்னு சொல்லி கூப்பிட்டாரோ, அதே போல் அவருடைய செயல்பாடுகள் அமைந்ததுனால அந்த வட்டாரத்தில் கிறிஸ்தவம் வேகமாக வளர ஆரம்பித்தது. இன்றைக்கி நாசரேத் ஒரு பெரிய பட்டணம் பார்த்துக்குங்க. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற நாம் கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் என்று சொல்லுகிறோமே, உயிர்த்தெழுந்த ஆண்டவரை இந்த உலகத்திற்கு நாம் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அன்புக்குரியவர்கள், இதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் வாழ்கிற இடத்துல ஒரு வியாபாரத்தில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அலுவலகத்தில் பொறுப்பான பணியில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு இடத்துல வேலை செய்யலாம். எங்கே இருந்தாலும் சரி, நான் இயேசுவின் பிள்ளை என்பதை மறந்து போகாமல் இருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளில் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்த எங்கள் ஆண்டவரை நாங்கள் வாழ்ந்துகிற இடத்துல அடையாளம் காட்டுறதோடு கூட எங்களால் செல்ல முடியாத பகுதிக்கும் ஆட்களை அனுப்பி இயேசுவே உங்கள் இரட்சகர் என்பதை அடையாளம் காண்பிக்கிறதற்கு தேவனே எங்களை நீர் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் உயிர்த்தெழுந்த தேவனை ஆராதிக்கிறோம், உயிர்த்தெழுந்த தேவனை உலகிற்கு நாங்கள் காட்ட வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய சொல்லாலும் செயலாலும் உம்மை வெளிப்படுத்துகிற வல்லமையான பாத்திரங்களாக இருக்கும்படி உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய உலக பிரகாரமான குறைவுகளை பார்த்து மனம் துவண்டு போகாதபடி இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை அவர்களை திடப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். அப்படியே செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் நடத்தல் ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன். இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?